அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாக அனைவருக்குமே பயணம் செய்வது பிடிக்கும். ஆனால் ஒரு சிலர் பயணம் செய்வது பிடித்தாலும் கூட அவங்க பயணம் செய்வதை தவிர்த்து விடுவாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பேருந்திலோ அல்லது மற்ற வாகனங்களிலோ பயணம் செய்யும் போது வாந்தி, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இந்த காரணத்தினாலேயே சிலர் பயணம் செய்வதை தவிர்த்து விடுவர். இருப்பினும் ஒரு சில இடங்களுக்கு போக வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கும். எனவே அப்படி செல்லும் போது வாந்தி, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் உள்ள நபர்கள் இவற்றையெல்லாம் செய்தீங்கன்னா வாந்தி, மயக்கம் போன்றவை வராமல் நம்ம தடுக்கலாம். பயணம் செய்யும் போது வாந்தி எடுப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இஞ்சி ஒரு அலர்ஜி எதிர்ப்பு மருந்துன்னு சொல்லலாம். இதனை பயன்படுத்தி வாந்தி மற்றும் குமட்டலை போக்க முடியும். நீங்க பயணத்தின் போது இஞ்சி டீ குடிங்க அல்லது ஒரு சிறிய துண்டு இஞ்சியை வாயில வச்சுக்கொள்ளுங்க. இப்படி செய்தீங்கன்னா வாந்தி வருவதை தவிர்க்கலாம். பயணம் செய்யும் போது போதிய அளவு தண்ணீர் குடிங்க. போதிய அளவு தண்ணீர் குடிக்காம இருந்தாலும் இந்த மாதிரி வாந்தி, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால தண்ணீர் அல்லது எலக்ட்ரோலைட் கலந்த பானங்களை குடிங்க. அடுத்து பயணம் செய்யும் போது புதினா டீ குடிக்கலாம். புதினா டீ குடிச்சிங்கன்னா வாந்தி வராம தடுக்கலாம். இது ஒரு இயற்கையான பொருள். அது மட்டும் இல்லாம இது வயிற்று வலியையும் போக்கக்கூடியது. நீங்க பேருந்திலோ அல்லது காரிலோ செல்லும் போது ஜன்னல் கண்ணாடிகளை திறந்து விட்டு இயற்கை காற்றை சுவாசித்து செல்லுங்க. இப்படி செல்வதன் மூலம் வாந்தி வருவதை தடுக்கலாம். அப்புறம் ஃபோன் பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ளுங்க. பயணம் செய்யும்போது ஃபோன் பார்த்தீங்கன்னா அல்லது புத்தகங்கள் படிச்சீங்கனாலோ இந்த மாதிரி தலை சுற்றல், வாந்தி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனால் இந்த ஃபோன் பார்ப்பது, புத்தகங்கள் படிப்பதெல்லாம் தவிர்த்து விட்டு தூரத்தில் உள்ள ஒரு நிலையான புள்ளியில் கவனம் செலுத்தி பார்த்து வாங்க. இவ்வாறு செய்வதன் மூலம் வாந்தி அறிகுறியை குறைக்கலாம். அக்குப்ரெஷர் என்பது உடலின் குறிப்பிட்ட புள்ளிகளுக்கு அழுத்தம் கொடுப்பது ஆகும்.
எனவே குமட்டல் மற்றும் வாந்தியை போக்குவதற்கு இது உதவுகிறது. நீங்கள் பயணம் செய்யும்போது கையின் உள் மணிக்கட்டில் சரியான முறையில் அழுத்தம் கொடுத்து சிறிது நேரம் மசாஜ் செய்யுங்க. இதன் மூலமும் வாந்தி அறிகுறியை தவிர்க்கலாம். ஸோ இனி பயணம் செய்யும்போது இந்த முறைகளை ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயமாக வாந்தி, மயக்கம், குமட்டல் போன்ற பிரச்சனைகளாம் வராது. இனி பயணத்தின் போது வாந்தி வந்துவிடுமோ என்ற கவலையும் தேவையில்லை. இனி நீங்க கவலை இல்லாம பயணம் செய்து உங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று மகிழ்ச்சியாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.